வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் உச்சம் பெற்றிருந்த தங்கத்தோட விலை இன்றைக்கும் வந்து ஒரு புதிய உச்சத்தில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்காங்கிறத தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி இருபத்தாறு ரூபாய் தொண்ணூறு பைசாவும், எட்டு கிராம் ஆயிரத்தி பதினைந்து ரூபாய் இருபது பைசாவும், ஒரு பத்து கிராமோட விலை ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்பதாக காணப்படுது. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. இதே வேளை இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்து முந்நூற்றி முப்பத்தி ரெண்டாம், எட்டு கிராம் எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தாறாக காணப்படுற விலை பத்து கிராம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து மூன்றாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், சவரனுக்கு எட்டு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற விலை இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு நாட்களில் ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு மேலே விலை உயர்ந்து காணப்படுது. இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபத்தொன்னாம், எட்டு கிராம் எழுபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டாக காணப்படுற விலை பத்து கிராம் தொண்ணூற்றி நான்காயிரத்தி எழுநூற்றி பத்தா இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், சவரனுக்கு எட்டு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வரவிருக்கும் வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஓரளவை தாண்டி உயர்ந்துச்சு அப்படிங்கிறதுனால சரிய வாய்ப்பு.